அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கு இனியவர்களே, ஆன்மீக அன்பர்களே, இது ஆவணி மாதத்தினுடைய சிறப்புகளும், ஆவணி மாதம் அப்படிங்கிற தமிழ் மாதம் சிரவண மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. 17/8/2025 முதல் 16/9/2025 வரை உண்டான ஒரு அருமையான மாதம். சூரியன் ஆட்சி செய்யக்கூடிய மாதம், விநாயகர் சதுர்த்தி இருக்கக்கூடிய மாதம். சதுர்த்தியிலிருந்து ஒரு 10 நாள் கழித்து மகாலயபட்ச பௌர்ணமி, மகாலயபட்சம் ஆரம்பிக்கக்கூடிய மாதம். இந்த வருஷத்தில் ஆவணி மாதத்தில் மிகுந்த சிறப்பு ஒன்றே ஒன்று, அது விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி அதாவது ஆவணி 10, ஆவணி 11. ஆவணி 10 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆலயங்களில் இந்த சதுர்த்தி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சதுர்த்தி பூஜைகள், ஹோமங்கள், அபிஷேகம் எல்லாம் நடைபெறும். வீடுகளில் அடுத்து புதன்கிழமை வீடுகளில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும். இது பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்கக்கூடியது. ஆனால் பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சுக்லபட்ச சதுர்த்தினாவே காலை தான். அதனால் காலையில் சதுர்த்தி இருக்கக்கூடிய நேரம் அந்த 27/8/2025 புதன்கிழமை அனைவரும் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்கள். கஜானனம் பூத கணாதிசேவிதம் கவித்த ஜும்போ வலசாரவிட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வரபாத பங்கஜம். விநாயகனே வல்வினையே வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணிவின் கனிந்து. அந்த வகையில் விநாயகரை போற்றி விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுவோம். அந்த விநாயகனுடைய முழுமுதற் கடவுளான விநாயகர் பரிபூர்ணமான அருளை நமக்கு வழங்குவார். இது இந்த ஆடி மாதத்திலே இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சிறப்பு. அனைவரது உள்ளங்களிலும் அனைவரது மனங்களிலும் அனைவரது இல்லங்களிலும் வந்து அமர்ந்து விருப்பமாக இந்த பூஜையினை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் விநாயகர். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இது விநாயகனுடைய பாடல். அதை தவிர நம்ம விநாயகர் பூஜை முடிஞ்ச உடனே என்ன பாடுவோம்? பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே அப்படிங்கிற பாட்டு யூடியூப்ல எல்லாம் வருது. அந்த பாடலை போட்டு கேளுங்க, வீட்டில் ஒலிக்க விடுங்க, நல்லது. அடுத்ததாக அந்த மாசத்துல கிரகநிலை எப்படி இருக்குன்னாக்கா, சூரியன் சிம்மத்தில் சூரியன், இது நவமி திதியில் ஆரம்பிக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் அந்த மாதம் ஆரம்பிக்கிறது. அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன். அவர் தன்னுடைய சொந்த வீட்டில் சிம்மத்தில், அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது. சூரியன் மகம் பூரம் உத்திரம் நட்சத்திர சாரம். அடுத்தது சந்திரன் கிருத்திகை சூரிய நட்சத்திரனுடைய சாரம். செவ்வாய் இந்த மாதம் பூரா கன்னிராசியிலே இருக்கக்கூடியது. புதன் இந்த மாசத்துல 3 இடங்களுக்கு தாவி கடைசியாக மாதத்தினுடைய கடைசியிலே கன்னிராசியிலே செவ்வாயோடு சேரக்கூடியது. புதனுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் ஏறார்? அவருடைய சொந்த நட்சத்திரமான ஆயில்யம் மகம் பூரம். ஆயில்யம் அவருடைய சொந்த நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அடுத்தது மகம் பூரம் உத்திரம். குரு பகவான் இந்த மாசம் பூரா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல புனர்பூச நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார் மிதுன ராசியில. சுக்கரனாகப்பட்டவர் எப்பவுமே சுக்கிரனும் சூரியனும் புதனும் ஒரே அப்படி ரிலேட்டிவா பக்கத்தில் பக்கத்தில் தான் இருப்பாங்க. சுக்கிரனும் சூரியனோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலமும் இந்த மாசத்துல வரும். அடுத்து சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல வக்கரகதியில இரண்டாம் பாதத்தில் இருக்கார். அதாவது வக்கரகதி 3லேருந்து திரும்ப 2க்கு வந்துட்டார். 2க்கு அப்புறம் திரும்ப 1க்கு போவார். பூரட்டாதி 1 குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதி, குரு சாரம் பெறுகிறார். அது ஒரு சிறப்பு. ராகு கும்பத்தில் இருக்கிறதும் கேது சிம்மத்தில் இருக்கிறதும் அடிப்படையான இந்த மாதத்தினுடைய கிரக நிலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல 12 ராசிகளுக்கு உண்டான பலன்கள் சற்றேறக்குறைய சிறப்பான பலனாக தான் இருக்கு. இந்த மாசத்துல நான் ஏற்கனவே சொன்னது போல விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்கள், பௌர்ணமி கொண்டாடுங்க, அமாவாசை செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய சிறப்பாக இருக்கும். அனைத்து ராசி நேயர்களுக்கும் நல்லதே நடக்க கற்பக விநாயகரை வேண்டி இப்போ இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். கற்பக விநாயகம் பஜே மகா கணபதி. அன்புக்கும் பண்புக்கும் உரிய கடகராசி அன்பர்களே, கடக லக்னக்காரர்களே, இந்த மாதம் ஆவணி மாதம். உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் சூரியனுடைய சாரம் பெற்று ஆரம்பிக்கக்கூடிய மாதம். கடகம் தாயினுடைய ராசி. அப்போ ஒரு பாட்டு உண்டு, நகி கூ மாதா அப்படின்னு ஒரு பாட்டு. அதாவது அந்த பாட்டை பெருசாக நம்ம சொல்றதுக்கு நேரம் இல்லை. அதனுடைய சாரம் என்னன்னா, கெட்ட தாய் அப்படின்னு எங்கேயுமே கிடையாது. கெட்ட மகன் உண்டு, கெட்ட தாய் இல்லை. அதே தான் நகி கு மாதா அப்படின்னு ஆரம்பிக்கும். அம்மாங்கிறவ எப்பவுமே கெட்டவ கிடையாது, மகன்தான் கெட்டவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடல், அந்த மந்திரம். அதே போல யார் ஒருத்தர் ஆசீர்வாதம் பண்ணாலும் சுபுத்திர சுபகாம் குரு அப்படின்னு தான் பாடும் மந்திரம் சொல்லுவோம். சுபுத்திரன்னா என்ன? சத்புத்திரன் அர்த்தம். சத்புத்திரன்னா என்ன? நல்ல பையன் அர்த்தம். சுபகாம் குரு அப்படின்னா அந்த குரு வந்து ஆசீர்வாதம் பண்றார். இந்த கடகராசிக்காரர்களுக்கு அந்த ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்கும். ஏன்னா மீனத்தினுடைய மேன்மையான குரு கடகத்தை தான் முதல் பார்வையா புத்திர பார்வையா பார்க்கிறார். அதனால கடகராசிக்காரர்கள் நல்ல பையனாக, அம்மாவுக்கு நல்ல பையனாக இருக்கக்கூடியவர்கள் தான். தனக்குள்ள ஆயிரம் கட்டங்கள் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அடுத்தவங்க கிட்ட வந்து ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக காமிக்கக்கூடியவர்களும் இவர்கள் தான். எல்லாத்துக்கிட்டையுமே அம்மா அப்பா பொண்டாட்டி பசங்க எல்லாத்துக்கிட்டையும் என்ன பண்ணுவாரு, கொஞ்சம் அதாவது உள்ளுக்குள்ள பாசம், அது கடுமையான பாசம். வெளியில வார்த்தைகள் வீசும், அது கடுமையாக வீசும். இதுதான் கணக்கு.
இருந்தாலும் இந்த ராசிக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய எண்ணம் செயல்கள் எல்லாம் ஒரு மேம்பாடாக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகள், மாணவ மாணவிகள், ஒரு 18 வயது வரை இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் அத்தனை பேர்களுக்கும் படிப்பு நல்ல முறையில் இருக்கும், நல்லா படிப்பாங்க. அதுக்கு மேலே கல்லூரி படிப்பு படிக்கக்கூடியவர்களுக்கு அடிக்கடி மன தடுமாட்டம் உண்டு. சிந்தனை செயல்களில் கொஞ்சம் தடுமாட்டம் இருக்கும். இந்த தியரி பிராக்டிக்கல் அப்படின்னு சொல்லக்கூடியது கூட இருக்கிறவங்க அடுத்தவர்களால் சில தொல்லைகள் உண்டு. அதை தவிர்த்துட்டு நமக்கு என்ன படிக்கணும்னு தோணுதோ நம்ம பாட்டுக்கு நம்மளுடைய வேலையை செஞ்சால் படிப்பில் தடை வராது. ஒரு 23 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு மேற்படிப்பு படிக்காம வேலைக்கு போயிட்டு இப்போ படிக்கலாம்னு நினைக்கக்கூடிய எண்ணம் இந்த மாசத்துல பல பேருக்கு வரும். ஏதாவது படிக்கலாம், இந்த படிப்பு படித்தா வேற உத்தியோகம், இந்த உத்தியோகத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கலாம். திருமணத்துக்குண்டான காலகட்டம் இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இல்லைன்னா எந்த மாதமும் கிடையாது. 12ல விரயத்தில் குரு இருந்தாலும் செலவினங்களை வைக்கக்கூடிய திருமணம், நல்ல செலவு செஞ்சு கல்யாணம் பண்ணுறது, பயங்கரமாக செலவு பண்ணுறேன், பெரிய இடமா பார்க்குறேன். நான் சொல்றது பெரிய இடமா பாருங்க, ஆனால் நம்பிக்கையான இடமா பாருங்க. சமீபத்தில் எல்லாம் கேட்டிருப்பீங்க, நியூஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்க. கண்ணை மூடிட்டு போய் நீச்சல் தெரியாம ஆழம் தெரியாம தண்ணியில் குதிச்சிடக்கூடாது. ஆண்களுக்கு 34 வயது வரை இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு நல்லா இருக்கு. ஒரு 27 வயதிலிருந்து படித்தது போதும், படித்து முடித்தது போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேரடியாக பெட்ரோல் தான் வேலைக்கு போயிடணும். வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது. என்ன வேலை கிடைக்கிறதோ அந்த வேலைக்கு போயிடணுங்கிறது தான் கணக்கு. இது அப்படியே டெவலப்மெண்ட்ல போகும். அதாவது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, ஒரு வீடு வாடகைக்கு போகல, வாடகைக்கு விடுறாங்க, ஆனால் வாடகைக்கு ஆள் வரல, 15,000 ரூபா வாடகை வந்து கேட்குறவங்களாம் 10,000 தான் கேட்குறாங்க. என்ன பண்ணுறது? ரொம்ப நாள் அது வாடகைக்கு விடாமல் வச்சிருந்து அந்த 15,000க்கே போகிறதா கிடைக்கும்போது, இல்லை காம்ப்ரமைஸ் பண்ணி 10,000 போனான்னா 15,000க்கு தான் போகணும் இந்த ராசிக்காரர்களுக்கு. அதான் எண்ணம். அது வேற ஒரு தத்துவம் இருக்குது, அதான் அப்புறம் நான் சொல்கிறேன். அதுவும் வந்து ஜோசியத்தின் அடிப்படையில் தான். அதுவும் ஜாதகத்தினுடைய அடிப்படையில் தான் அந்த பொருளும், கிரக நிலையினுடைய அடிப்படையில் தான். அதனால் நேரடியாக வேலை, எந்த வேலை கிடைக்குதோ அந்த வேலைக்கு போயிடணும். அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த ஒரு கட்டம் வந்தாலும் அது நீங்கள் தான், உங்களால் தான் அப்படின்றவாங்க. அதனால் யாருக்கிட்டையும் எந்த ஒரு பொறுப்பையும் உங்களுக்கு கீழே இருக்கிறவங்ககிட்ட நீங்கள் கொடுக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் தான் செய்யணும். அடுத்தவங்களை செய்ய சொல்லி அதில் நீங்கள் கையெழுத்து போடாதீங்க, சிக்கல்களை கொடுக்கும். மேலதிகாரிகள்கிட்ட தொல்லை அதிகமாக இருக்கும். யார் பேச்சுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்தீங்கன்னா கொடுக்கலாம், ஆனால் உங்கள் பேச்சுக்கு யாரும் மதிப்பு தர மாட்டாங்க. குடும்பத்தார்களை தவிர வெளியில ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது குருவுடைய நட்சத்திரத்தில் அஷ்டம சனி காலம் வக்கரகதியில் இருக்கு. செய்யாத வேலையெல்லாம் செய்ய வைக்கும், செய்யக்கூடிய வேலையை செய்ய விடாது. தகுந்த ஆலோசகர், தகுந்த குருமாருடைய ஆலோசனை பேரில் தான் நீங்கள் செயல்படணும். அதுதான் நல்லது. அது மேலே உங்களுடைய சொந்த ஜாதக அடிப்படையில் தான் செய்யணும். ஏதாவது டைம் பீயிங் வேலை கிடைச்சாலும் அந்த வேலைக்கு போயிடணுங்கிறதுக்கு உதாரணம் அதுதான். நான் படித்த படிப்புக்கு அந்த வேலையை தான் போகணுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும், இந்த சனி பயிற்சி வர வரைக்கும். அப்பா அம்மாவுடைய அனுசரணை நல்ல முறையில் இருக்கு. உங்களுக்கு அப்பா ஏதாவது வாக்கு கொடுத்தா அந்த வாக்கு செல்லும், உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார். தொழில் ஏதாவது வச்சு கொடுக்கணும், உத்தியோகம் வேண்டாம், நான் வியாபாரம் பண்ணுறேன், அப்பாவுடைய தொழிலை செய்கிறேன், அப்பா கிட்ட நான் பண உதவி கேட்டு தனியாக தொழில் செய்ய போகிறேன், இதெல்லாம் சிறப்பு. பாகப்பிரிவினை கூடாது இந்த நேரத்தில். அப்பாட்ட இருக்கிற பணத்தை வாங்கிட்டு போனீங்கன்னா கட்டம் ரெண்டு பேர்த்துக்கும் வரும், பகிர்ந்து கொடுக்கலாம். லாபம் ரெண்டு பேர்த்துக்கும் வரும், பகிர்ந்துடலாம். கட்டம் ரெண்டு பேர்த்துக்கும் வரும், பகிர்ந்துடலாம். ஆனால் பாகப்பிரிவினை பண்ணி தனியாக எடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு கட்டம் உங்களுக்கு மட்டும்தான். இது நான் சொல்றது ஒரு 53 வயது வரை இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் ஒரு ஆச்சரியமான, ஒரு அதிசயமான, அதிசயம் ஆனா ஆச்சரியமா சம்பவம் நடக்கும். அது எதா வேணா இருக்கலாம். ரொம்ப நாளா இந்த நூல் விட்டுட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க, கடலை போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் பின்னாடி சுற்றிட்டு இருக்கேன் என்ன எனக்கு பதில் கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் திடீர்னு உங்களுக்கு அனுமதி தரலாம், உங்களுக்கு பச்சை கொடி காட்டலாம். திடீர்னு ஒரு கம்பெனியை ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணி அங்கே வேலைக்கு செய்யணும்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக அது கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஏற்கனவே அந்த துறையில் சர்வீஸில் இருந்தால் அந்த தொழில் கிடைக்கும். அது அதிசயம், ஆச்சரியம், அப்படி தான் நீங்கள் வச்சுக்கணும். வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு, தமிழ்நாடு அல்லாத பிற மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு லாட்டரி யோகம் தொடர்ந்து வாங்கி கொண்டிருப்பவர்களுக்கு லாட்டரி யோகம் கூடிய சீக்கிரம் கிடைக்கும், இந்த மாதத்தில் கிடைக்கும். அதனால் இந்த மாதத்துலேயும் நீங்கள் கொஞ்சம் நிறையா அதில் செலவு பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அதை கொஞ்சம் மட்டுப்படுத்திங்க. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அதுக்காக சொல்கிறேன். ஆலயங்களுக்கு ஆன்மீகத்தில் நல்ல ஒரு சிறப்பான ஒரு நேரத்தை செலவிடுறது. வயதானவர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய சில கட்டங்கள் அதிகபட்சம் 40 வயதிலிருந்து 55 வயது வரை சாதாரணமான நடவடிக்கையாக இருக்கிறதும், 55 வயசிலிருந்து 67 வயது வரை இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் நிதானமாக காரியங்களை செய்கிறதும், 67 வயதிலிருந்து 80 வயது வரை இருக்கிறவர்கள் எந்த ஒரு விஷயத்தில் தலையிடாமல் அமைதியாக இருக்கிறதும் நல்லது. மீண்டும் செல்லும்.